வரலாறு தெரியாதவன் வரலாற்றை உருவாக்க முடியாது. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. இந்த நாடு பெரியது, என் நாட்டை விட என் சமூகம் பெரியது என்று புரட்சி செய்து நம்மையெல்லாம் மகத்தான மனிதர்களாக்கி விட்டு போயிருக்கிற புல புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்கி, இந்த திருநெல்வேலி மண்ணிலே ஒரு மாபெரும் எழுச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தை இங்கே தலைமையேற்று தொடங்கி அதை ஒருங்கிணைத்து வடிவமைத்து அனைத்து கட்சி தோழர்களையும் இங்கே ஒருங்கிணைத்து சிறப்பு வாய்ந்த ஒரு ஜனநாயக வடிவிலான ஒரு அமைதியான முறையிலே தன்னுடைய வலிமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய நெஞ்சார்ந்த தோழர்களே, தம்பிகளே, அண்ணன்களே, அனைத்து கட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது சென்னையிலே தொடங்கி எனக்கு முன்பு பேசிய தோழர் அவர்கள் பதிவு செய்தார்கள், உலகம் முழுவதும் இங்கே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். பாவலர் ஐயா அவர்கள் சொல்வார்கள், இந்த தமிழன் இளித்தவாய் தமிழன், இன்னும் சொல்ல போனால் புளித்தவாய் தமிழன், சந்துக்கு சந்து கொள்கை மாறுவான், சடிதி ஒப்பி பின்னதை மீறுவான், எந்த தலைமுறை விழித்து நிற்பானோ, எவன் சொல்லி இவன் விழிப்பானோ என்பதை நினைவு கொள்ள வேண்டியதா இருக்கிறது. காரணம், இந்த சமூக மாற்றத்திலே இங்கே ஒடுக்கப்படுபவர்கள், விளிம்பு நிலை மக்கள், நசுக்கப்படுபவர்களுக்கான ஒற்றுமை என்பது ஒரு சுழியமாக இருக்கிறது, ஒன்றும் இல்லாத தன்மையாக இருக்கிறது. அந்த ஒற்றுமை இல்லாத பிரச்சனையை ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்பாக ஒரு ஆங்கில நாளேட்டிலே இந்து பத்திரிகை பதிவு செய்கிறது. ஒரு நெல்லிக்காய் மூட்டையை பிரித்து கட்டை அவிழ்த்து அது சிதறுகிற போல போடுகிறது. நெல்லிக்காய் என்பது நமக்கு தெரியும், நம்ம அவ்வை பாட்டி இந்த உலகத்திலே நீண்ட நாள் மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு கனியாக சொன்ன அந்த கனி, அப்பேற்பட்ட உயர்ந்த கனி சிதறி கிடக்கிறது. ஆக இந்த தலித்துக்களினுடைய ஒற்றுமை என்பது சிதறுவதின் மூலமாக தான் இப்பேற்பட்ட படுகொலைகள் இங்கே நடக்கிறது என்கிறதை இந்த காலம் நமக்கு பதிவு செய்கிறது. நாம் எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய உன்னத கோட்பாட்டை சொன்ன உலகத்தின் முதல் பகுத்தறிவாளர் ஐயா பகவான் புத்தர் அவர்கள் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிறமக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது என்கிற உலகத்தின் உன்னத தத்துவத்தை பறைசாற்றிய அவருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருந்ததை அன்றைக்கு உணர்ந்தார். அதற்கான கராத்தே என்கிற வெறும் கராத்தே என்று சொன்னால் வெறும் கை, அந்த வெறும் கை எதுக்கு அதிலே தடுத்து அதிலே எதிரிகளை பந்தாடி பாதுகாக்கிற ஒரு அரணை இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மளுடைய பாட்டன் புத்தன் உருவாக்கி இருக்கிறார். காரணம், இன்றைக்கு இப்படியெல்லாம் நடக்கும் என்பதை அன்றைக்கே யோசித்த நம்முடைய பௌத்த கௌதம புத்தர் அதை செய்து காட்டினார். அங்கே ஒற்றுமையை நிலைநிறுத்தினார். காலப்போக்கிலே அதை சிதறடித்தது எது என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாமல் ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். இதனுடைய முதல் பின்னணி அரசியல் என்பது இந்த படுகொலையின் அரசியல் படுகொலையின் பின்னணி. இரண்டாவது முதல் பின்னணி இந்து மதம் தான். இந்த இந்து மதம் தான் புரட்சியாளர்கள் சொல்லுகிறார், ஒரு நாள் இந்த இந்து மதம் உலகத்தில் அழிந்தே தீரும் என்று பதிவு செய்கிறார் புரட்சியாளர். ஏதோ மாறிடும் சொல்ல, அழிந்தே தீரும் சொல்ல. ஏன்னா அந்த அளவிற்கு இந்த மனு மனித சமூகத்தினுடைய ஒற்றுமையினுடைய மனிதத்தினுடைய கட்டுமானத்தை உடைத்தெறிந்து இந்த மனிதர்களை பிறவிலேயே பாகுபாடு உள்ளவர்கள் என்கிற கற்பனையை கூட்டி இந்த மனித சமூகத்தை சிதறடித்தது இந்த இந்து சமூகம். அந்த சிதறலின் வாயிலாகத்தான் ஒற்றுமை சிதறியது. இந்த மனிதர்களுடைய இன்றைக்கு நடக்கக்கூடிய படுகொலைக்கு முதன்மையான காரணமாக முன்னணியில் இருக்கிறது. இரண்டாவது அரசியல் இருக்கிறது. ஏன் படுகொலை நடக்கிறது? என்ன அவசியம்? அறிவியலினுடைய உச்சத்திலே இருக்கிற நாம் இன்றைக்கு அறிவியலுடைய உச்சத்திலே இருக்கிறோம். ஏன் இந்த படுகொலைகள் நடக்கிறது? தோழர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அறிவியலினுடைய உச்சத்தில் நாம் எவ்வளவு தூரம் பயணித்தாலும் ஆனால் படுகொலை நடப்பதற்கான காரணம் தலித்துகள் மீதுதான் குறிவைக்கிறது. எங்கு பார்த்தாலும் தலித் தலைவர்கள் தான் கொல்லப்படுவார்களா? இந்த நாட்டிலே வேறு எல்லோரும் யோக்கியவான்களா? தலித் தலைவர்கள் தவிர எல்லாரும் யோக்கியமானவர்களா என்று இல்லை, அது அல்ல. இங்கே புரட்சி நம்மளுடைய வரலாற்று திசை வழி பயணமாக செயல்பட்டிருக்கிற பட்டு கொண்டிருக்கிற என்னுடைய அருமை தோழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லுவார்கள், இது ஒரு கோரிக்கை சமூகம். கோரிக்கை இருந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு உச்சத்துல போனாலும் கோரிக்கையாகவே நம்மளுடைய தலித் சமூகம் என்பது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை என்பது கோரிக்கையாகவே இருக்கிறது. கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறான், என்ன அடிச்சுட்டான், புடிச்சிட்டான், கடிச்சிட்டான். ஆக ஏன் கோரிக்கை இருக்குது? அந்த கோரிக்கை வேணே நாம ஏதாவது சும்மா வீம்புக்கு ஓடியாந்து நிக்கிறோமா? இங்க இன்றைக்கு இவ்வளவு தோழர்கள் இங்கே அழுத்தமாக எவ்வளவு தெளிவுமாக ஆற்றல் வாய்ந்தவர்களாக இந்த படுகொலையை கண்டித்திருக்கிறார்கள். இதெல்லாம் வேலை வெட்டி இல்லாம பண்ணிட்டு இருக்கிறோம். இல்ல, இந்த கோரிக்கைகளுக்கு பின்னணியில் நமக்கு ஒடுக்குமுறை இருக்கிறது. படிப்பா உனக்கு ஒடுக்குமுறை, காதலா ஒடுக்குமுறை, கல்வியா ஒடுக்குமுறை, வாழ்வியலா ஒடுக்குமுறை, வியாபாரமா ஒடுக்குமுறை, இப்படி ஒவ்வொரு துறையிலும் நிலமா வாழ்வுரிமையா எல்லா வகையிலும் ஒடுக்குமுறைகள் இருக்கிறதுனாலதான் நம்ம போராட வேண்டி இருக்குது. அப்படி போராடுகிற போது நம்மள போராளின்னு சொல்ல மாட்டான், நம்மள ரவுடின்னு சொல்லுவான். இதுதான் இங்க வரலாற்று பிரச்சனைய. என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக, என்னுடைய தேவைக்காக, என்னுடைய இனமீட்புக்காக, என்னுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக, என்னுடைய மண்ணினுடைய விடுதலைக்காக, என்னுடைய மொழியினுடைய விடுதலைக்காக, ஆக என்னுடைய ஒட்டுமொத்த விடுதலைக்காக நான் போராடுவதற்கு முன் வருகிற போது எனக்கு குத்தப்படுகிற ஒரு முத்திரை என்பது நான் ரவுடி. ஏன்னா ரவுடின்னு சொல்லிட்டா தானே பொதுமக்களுக்கு மத்தியில ரொம்ப சுலபமாயிடும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அருமையாக ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அவர்களை ஒரு வீடியோவில் பதிவு செய்யறாரு. அவருடைய சிந்தனை எப்படி பாருங்க. நான் நான் சென்னையிலே தான் இருக்கிறேன், பலமுறை பார்த்திருக்கிறேன், பலமுறை சந்திச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம் பொது வாழ்க்கையில. ஆனா அவருடைய பதிவுகளெல்லாம் நிறைய வெளியிடல. இப்போ சோசியல் மீடியா வந்து அதை வெளியிடும் போது மிக நெஞ்சு பொறுக்கல. ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த இளைஞர்கள் வந்து கல்வியில சிறந்தவர்களா இருக்கணுங்க. அதுவும் எப்படிப்பட்டவர்கள்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாருங்க. தமிழ் வழி கல்வி இருக்குது, ஆங்கில வழி கல்வி இருக்குது. ஆனா தமிழ் வழியில வந்து அரசு பதிவுப்பட்டு அவங்க முறைப்படி நடத்துறாங்க, ஆங்கில கல்வியும் முறைப்படி அவங்க நடத்துறாங்க. ஆனா தமிழ் வழியில் படித்து விட்டு வருகிறவன் கல்லூரி வருவது வருகிற போது கூட ஆங்கிலத்திலே பிளூயண்டாக ஒரு சரளமாக ஒரு ஆங்கிலத்தை பேச முடிவதில்லை. அவனுடைய தன் நிகரற்ற ஒரு தன்மையிலே அவன் நிற்க முடியவில்லை. ஆனால் ஐந்தாவது வரை ஆறாவது வரை படிக்கிற ஒரு ஆங்கில வழி கல்வி மாணவன் பெரும்பான்மையாக அவன் சுலபமாக அந்த ஆங்கிலத்து மொழியை படிக்கிறான். அப்போ இங்க என்ன தப்பு எங்க நடக்குது? ரெண்டுமே கல்விக்கூடம் தான், இதுவும் கல்விக்கூடம் தான், அதுவும் கல்விக்கூடம். தமிழ் வழியில் படித்தவர்கள் உலகை உசுப்பி இருக்கிறார்கள் என்பது வேறு. அவர் ஒப்பீட்டுக்காக நான் சொல்லுகிறேன். பேரறிஞர் அண்ணாலாம் தமிழ்ல படிச்சு க உலகத்துல அவரை மாதிரி ஆங்கிலம் எவனும் பேசல, வெள்ளைக்காரன் டிக்ஷனரி வச்சு தேட வச்சார்.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தில மொழிபெயர்த்த ஐயா இறையன் அன்பு இறையன் வந்து தமிழ்ல படிச்சவர் தான். அவர் ஒரு அது வேறு. ஆனால் அவர் ஒப்பிட பாருங்க, ரெண்டு கல்வியும் எப்படி இருக்கு. இந்த கல்வி வந்து என்னுடைய மக்களுக்கு சரிசமமாக இல்லையே. இந்த கல்வி மட்டும் சரிசமமாக இருந்தால் என்னுடைய மக்கள் உலக அரங்கிலே அவர்கள் ஒளி வீசி நிற்க முடியும். அவர்கள் பல போராட்டங்களிலே தன்னை வலிமையாக நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். அதனால் கல்வியை வந்து மிக உன்னதமா படிங்க. அது பேராற்றல் வாய்ந்தவர்களாக இருக்கிறதுக்கு கல்வி உங்களுக்கு முக்கியம். நீங்கள் எதை படிக்கிறீர்களோ அதுதான் உங்கள் நாற்காலியை தீர்மானிக்கும் என்பது போல அவரு ஒரு கண்ணியமிக்க ஒரு சமூகமா இந்த மக்களை மாத்துறதுக்கு முயற்சி செஞ்சாரு. அதை வென்று காட்டினாரு. நான் கூட இந்து பத்திரிகையில அவருடைய அடக்கத்தண்ணி கூட பேட்டி கொடுத்திருந்தேன். ஆயிரம் வழக்கறிஞர்களை உருவாக்கினார். இதுதான் உண்மை. அது மட்டுமா, வெறும் வழக்கறிஞர்களை மட்டும் உருவாக்கல. ஏன் வழக்கறிஞர்களை உருவாக்குனார்? நான் அதான் சொன்னேன், இது போராட்டத்தையே நம்ம நம்மளுடைய போராட்டங்கள் அத்தனையும் ஒரு கேலி கூத்தாக, அது ஒரு சட்டவிரோதமாக பதிவு செய்கிற இந்த ஊடகங்கள், இந்த காவல்துறை எல்லாம், இதுக்கு நடுவுல நீங்கள் ஒரு வழக்கறிஞர்களாக நீங்க படிக்கணும். அப்பதான் இந்த வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். வெறுமனே கோஷம் போட்டு எரிந்து அணைகிற மெழுகுவர்த்திகளைப் போல, எரிந்து அணைகிற தீபங்களைப் போல எரிந்து அணைந்து அமைதியாக நீங்கள் சென்று விடாதீர்கள். நீங்கள் ஒரு வலிமையான ஒரு கல்வியை நீங்க படிக்கணும் அப்படின்ற ஒரு கண்ணியமான ஒரு கருத்தியல் தளத்தை, ஒரு கோட்பாட்டை வைத்திருந்த அண்ணன் அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்திருப்பது எவ்வளவு ஒரு இந்த நாட்டுக்கு இழப்பு, இந்த மக்களுக்கு பேரிழப்பு என்பதை நீங்கள் மக்கள் உணர வேண்டும். அதே சமயத்துல இந்த நிறைய தோழர்கள் இங்க பதிவு செஞ்சாங்க, இந்த கொலை வந்து சிபிஐக்கு மாட்டினது. அன்பர்களே, இந்த கொலைக்கு வழக்கை வந்து சிபிஐக்கு அனுப்புங்க, அது வந்து வரவேற்கத்தக்கது தான். சிபிஐக்கு வந்து மாற்றணும் என்பது வந்து மக்களுடைய பெரும்பான்மையான கோரிக்கை. ஆனால் விஷயம் தெரியாது, இதுல இந்த அரசு இந்த கொலை வந்து இன்றைக்கு அரசியல் படுகொலையாக நிகழ்ந்திருக்கிறது. இதுல பல்வேறு அரசியல் கட்சி, பாஜக எல்லாம் நிறைய பேர் இருக்கிறான். இப்ப மாட்டின வரைக்கும் ரெண்டு பேர் பாஜக இருக்கிறான், மறைமுகமா இருக்கிறான், இல்ல தெரிந்தும் தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் இதை சட்டம் ஒழுங்கு எல்லாம் ஒட்டுமொத்த சட்டத்தினுடைய வலிமை எல்லாம் பாஜக கிட்ட இருக்குது. இதை பந்தாடுவாங்க. அதனால இது சிபிஐ மட்டும் இல்ல, என்ஐஏ என்கிற அந்த முறையிலேயும் இதை தண்டிக்கிறதற்கு இந்த அரசு தயாராக வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் பதிவு செய்கிறோம். ஆக இந்த மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்து இன்றைக்கு ஒரு படுகொலை செய்யப்பட்டு வரலாற்று நிகழ்வாக மாறி இருக்கிற இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலையில நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். நேர காலச்சூழல் கருதி நாம் பேச வேண்டி இருக்கிறது. ஆனால் காவல்துறைக்கு இங்கே அமைதியான முறையிலே ஜனநாயக வடிவிலே தான் இங்கே போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே எதுவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னும் சில நொடிகளில் முடித்துவிடும் என்பதை அவர்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக இங்க பாருங்க, இது காவல்துறை இந்த கொ- கொலையில காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதா? நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியும். அந்த கொலை நடந்த இடத்துக்கும் அந்த காவல்துறைக்கும் நூறு மீட்டர் தான் வித்தியாசம் இருக்குது. அந்த அந்த இடத்துல கொலை செய்வதற்கு முன்பாக அண்ணனுடைய துப்பாக்கியை வந்து விபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்த அரசியல் இது தேர்தலுக்கு முன்னாடி வந்து துப்பாக்கியை வாங்கிட்டாங்க. அந்த துப்பாக்கியை வந்து மறுபடியும் மீண்டும் காவல்துறையில இருந்து எழுதி கொடுத்து வாங்குறாங்க. அப்ப துப்பாக்கி வாங்க வாங்குகிற போது காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே எனக்கு முன்னாடி பேசின ஒரு தோழர் சொன்னாரு, காவல்துறை வந்து தமிழகத்தினுடைய காவல்துறை வந்து நாம் மார்த்தட்டி கொள்கிற அளவிற்கு உலகத்திலே க- ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை இரண்டாவது உலகத்துல ஸ்காட்லாந்து தான் முதல் காவல்துறை. ஏன்னா அங்க ஒரு தலைமயிரை வைத்து கூட அந்த கொலையினுடைய அத்தனை தடயங்களும் கண்டெடுத்து விடக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்கள் ஸ்காட்லாந்து. அதுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு. ஆனா என்ன நடந்தது இங்க? ஜெய் சிறையில இருக்கிற கைதிகள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், சிறையில இருக்கிற கைதியெல்லாம் வந்து தொடர்பு இருக்குது என்னன்ட்டு. நான் ஒரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிற சிறை கைதி அவரு ச- தகவல் சாதனத்தை வச்சுக்கிறாரு, அவருக்கு கஞ்சா கிடைக்குது, அவருக்கு குடி கிடைக்குது, அவர் கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய அத்தனை தளவாடங்களும் அவருக்கு எப்படி வருது? யார் தர்றது? பொதுமக்கள் எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்களா? இது காவல்துறைக்கு தெரியாதா? இன்றைக்கு எங்காவது ஒரு மூலையிலே நாங்கள் உரிமைக்கான போராட்டத்தை பேசிக் கொண்டிருந்தால் கூட ஒரு மூலையில் நின்று குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிற உளவுத்துறை அதை பதிவு செய்து மேலதிகாரிகளுக்கு காட்டக்கூடிய பதிவு த- காவல்துறை இதெல்லாம் தெரியாதா? எல்லாமே தெரியும். உளவுத்துறை இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் அந்த ஜாமர் என்ற கருவியை நிறுத்துறாங்க. அந்த செல்போன்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல்களை டவர் மூலமாக ஒரு ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் கழிச்சு கூட டவர் மூலமா எடுத்து அதை பார்க்கக்கூடிய, அது அதுக்கப்புறம் அந்த க- ஒயர்கள் மூலமா, காற்றலைகள் மூலமா அந்த பேசக்கூடிய அந்த கருத்தியலை ப- உள்வாங்கி இழுத்து அது யாரு என்னன்னு பார்க்கக்கூடிய அவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிற இந்த காலத்துல இப்படி ஒரு தலைவர் படுகொலை செய்யப்படுவார் என்று தெரிந்தும் அதை தடுக்காமல் விட்டிருக்கிறது காவல்துறை என்பதுதான் மிக வேதனையாக இருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆக இந்த காவல்துறையினுடைய இந்த போக்கு, நாம் வெறுமனே இங்கே வந்து கோஷம் போட்டு இங்க ஆர்ப்பாட்டம் போட்டு இதை கண்டிக்கிறோம், நம்ம எவ்வளவு மூச்சு முட்டை நாம பேசினாலும் அது நடக்காது தோழர்களே. இதுக்கான ஒரு சட்ட வடிவத்தை உருவாக்க வேணும். இந்த காவல்துறையில இப்போ பொதும சட்டம் இருக்குது, இருநூத்தி இருபத்தொன்னு பொது சட்டம். அந்த சட்டத்துல மக்கள் எல்லாம் அமைதியா வாழணும்னு நினைக்கிறாங்க. இப்ப திருத்தி இருக்கிறாங்க. இதுல வேற இது முதல்ல பேரை வச்சு இந்த நாட்டை கெடுத்தான். என்ன ராஜான்ற பேருக்கு ரமேஷ்ன்ட்டு நடுவுல ஒரு ஒரே ஒரு இஸ்ஸு, சமஸ்கிருதத்துல ஒரே ஒரு இஸ்ஸுன்ற ஒரு வா வார்த்தையை வச்சு வச்சு ரமேஷ், கணேஷ், ம- மகேஷ்ன்னு அந்த இஸ்ஸை வச்சு வச்சு எப்படி அந்த மொழியை கெடுத்தார்களோ அதை போல இப்போ மூன்று சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அந்த சட்ட திருத்தத்துக்கு எல்லாமே சமஸ்கிருதத்துல பேரு.
அருமை தோழர்களே, உங்களுக்கு ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிற, புத்தர் கரெக்டா அடிச்சாரு, பாலி பிரகிருதி இந்த ரெண்டு மொழியை தவிர பேசாத, இந்த சமஸ்கிருதத்தை சாகடினார். அன்னைக்கு மட்டும் புத்தர் கல்வெட்டுகளையும் பதிவேடுகளையும் பாலியிலையும் பிரகிருதியிலையும் எழுதலைன்னா இன்னைக்கு சமஸ்கிருதம் தான் இன்னைக்கு நம்ம உலகத்துல கோல வச்சிருக்கோம். திட்டம் போட்டு ஒழிச்சாரு. ஆனா இன்றைக்கு இருநூத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கூட நாமல் அந்த சமஸ்கிருதத்தை ஒழிக்க முடியாம தவிக்கிறோம். பாரு, இசு உசுன்னு பேரை வச்சு மாத்திட்டான். எங்கேயாவது ஜாதகம் பார்த்து எத்துன்னு போய் நின்னா கூட அங்க பேரை வைக்கும் போது இசு எழுது உசு எழுது இதுல பேர் வர மாதிரி சமஸ்கிருதத்துல தான் சொல்றான். அப்படி சொல்லிவிட்டு சட்டத்தையும் கொண்டு வரான் பாருங்க. அந்த சட்டத்துல நூத்தி முப்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த அரசியல் சாசனத்துல சொல்லுது, மா இது எந்த காரணத்தை கொண்டும் வேற மொழியில பண்ணக்கூடாது. ஏன்னா வெள்ளைக்காரன் நாற்பத்தி ரெண்டு நாடுகளை அடிமையாக்கினான். நாற்பத்தி ரெண்டு நாடுகளை அடிமையாக்கி அந்த அடிமையாக்குனா அவனுடைய மொழியை ப்ரொவைட் பண்ணி அந்த அரசியல் சாசனங்களை கட்டமைச்சிட்டு போயிட்டான். அவன் போன பிறகு மற்ற மொழிகள் அந்த இடத்துக்கு வர முடியல. ஆக அது ஒரு உலக சர்வதேச மொழியா ஆயிருச்சு. சரி, அப்போ அந்த மொழியில பண்ணணும்னு சொல்லி அந்த அரசியல் சாசனம் பண்ணியாச்சு. நீ என்ன பண்ற? அந்த அரசியல் சட்டத்துக்கு எதிராக சமஸ்கிருதத்துல அந்த பேர் வைக்கிற. அது என்னன்னே புரிய மாட்டேங்குதுங்க. ஆ இப்பேற்பட்ட ஒரு வரலாற்று பிழையும் இந்த மக்கள் குழப்பம் அடைகிற, இந்த மக்களை ஏமாற்றுகிற, இந்த ஏமா மக்களை உழைக்கும் வர்க்கத்தை வஞ்சிக்கிற, இந்த பாட்டாளி வர்க்கத்தை வஞ்சிக்கிற எல்லா சூழ்ச்சியும் செஞ்சு சாதியை மறைமுகமாக புகுத்தி தமிழகத்திலே பல்வேறு படுகொலை செய்வதன் மூலமாக இதை அச்சுறுத்தலை உருவாக்க வேண்டும். நல்லா கேட்கணும். ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து அதனுடைய அஜெண்டாவே இதுதான். நான் முடிச்சிடுறேன், கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்ய. ஆர்எஸ்எஸ் வந்து பதிமூணு தளங்கள் இருக்குதுங்க தோழர்களே. நம்மள பகுஜன் சம நம்ம போல பதிமூணு தளங்கள் இருக்கு ஆர்எஸ்எஸ்ல. ஆர்எஸ்எஸ், அது இந்த இந்து முன்னணி, அது மாதிரி ஒரு பதிமூணு தளம் இருக்கு. அந்த பதிமூணு தளத்துலையும் பன்னெண்டு லட்சத்துக்கு மேல வேலை செய்யறாங்க. அவங்க எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள எந்த கருத்தியெல்லாம் இல்லை, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு வேலையே என்னன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கி இந்த விடுதலை கேட்கிற தலைமையை கைப்பற்ற நினைக்கிற எல்லாத்துக்கும் மேல இப்போ நாம் தலித்துக்கள் படிச்சிட்டோம், எல்லா துறையிலையும் வந்தாச்சு, அரசியல்ல வரோம். அரசியல் ஒண்ணு எம்பெருமான்ட்ட அதிகாரத்தை கைப்பற்றும், அருவ அதிகாரத்தை கைப்பற்றிட்டா அதோட அவன் வேலை முடிஞ்சிச்சு. அதனால அதிகாரத்தை கைப்பற்றாமல் இருப்பதற்கு என்ன வழி? நீ அதிகாரத்தை கைப்பற்றாம இருக்கணும்னு சொன்னா உன்னை சிதைக்கணும்.
உன்னை கோட்பாட்டு ரீதியா சிதைக்கணும், உன்னை மத ரீதியா சிதைக்கணும், உன்னை அறிவியல் ரீதியா சிதைக்கணும், உன்னை மொழி ரீதியா சிதைக்கணும். அப்ப சிதைச்சிட்டா நீ வெளியே மேல வரமாட்ட. என்னுடைய வேலை, என்னுடைய நிலை அப்படியே இருக்கும், என்னுடைய பார்ப்பனத்தன்மை, என்னுடைய மனுநீதி அப்படியே இருக்கும், நான் உங்களை ஆட்டிட்டு இருப்பேன். ஆனா இப்ப இந்த பிரச்சனையை என்னன்னா, சென்னை எடுத்துக்கொண்டால சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டருக்கு ஆம்ஸ்ட்ராங் தலித்துக்களுடைய ஒடுக்கப்பட்டவர்கள் பிரச்சனைன்னா அங்க முதல் குரலாக அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கனுடைய குரல் மேலோங்கி நீதி வழங்கி கொண்டிருந்தது. அந்த அதிகாரத்தை ஒடுக்குவதற்கு தான் இந்த திட்டத்தை போட்டாங்க. ஆக நாம எப்பெல்லாம் வந்து அதிகாரத்தை கேட்கிறோம், நம்ம எப்பெல்லாம் வந்து விடுதலைக்கான ஒரு உணர்ச்சிகளை மிக்க ஒரு மனிதர்களா மாறிட்டோம், கல்வியை வந்து நம்ம கற்றுட்டு கேள்வி கேட்கிறோம் போது இப்பேற்பட்ட படுகொலைகளை நிகழ்த்துகிறார்கள். இப்பேற்பட்ட படுகொலைகள் நிகழ்ந்ததற்கு பின்னணி வந்து அரசியல் மட்டுமல்ல, அதிலே மதமும் கலந்திருக்கிறது, நம்மளுடைய ஒற்றுமை இல்லாத தன்மையும் அதிலே கலந்திருக்கிறது. ஆக இப்பொழுது இந்த கூலிப்படைகளை ஒழிப்பதற்கு நாம் என்ன க திட்டம் வச்சிருக்குது அரசு? நாம ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கையாக, எங்களுக்கு வந்து இந்த கூலிப்படைகள் வந்து எல்லாருக்கும் ஆபத்து. இன்றைக்கு இந்த சமத்துவ தலைவரை இன்றைக்கு மக்களுக்கு நீதி வழங்கிய சமத்துவ தலைவரை கொண்டாங்க. நாளைக்கு அடுத்தது யா யாரா கொள்வாங்க? இந்த கூலிப்படைக்கு எந்த கண்ணுங்க எதுவுமே கிடையாது, பார்வையே கிடையாது. அவனுக்கு வரலாற்று பார்வை இருக்கா? கூலிப்படைக்கு எதுவும் கிடையாது. ஏன் காவல்துறையில மீது தாக்குதல் நடத்தலாம், இல்ல அரசியல்வாதிகள் எதனால செய்யலாம். ஆக தமிழக அரசை இந்த கூட்டத்தின் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்றது ஒன்னே ஒன்றுதான், இனி இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இது கொலைகள்லாம் இன்னைக்கு புதுசு இல்ல, எத்தனையோ கொலைகள் படுகொலைகள் நாங்கள் பட்டியலிடலாம். ஆனா இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த கூலிப்படைகளை ஒழிப்பதற்கு ஒரு புதிய திட்டத்தை, ஒரு சட்டத்தை உருவாக்குங்க. அந்த அது மட்டுமல்ல, அந்த கூலிப்படைகளோடு தொடர்பு கொண்டிருக்கிற காவல்துறைகளை எப்படி தண்டிப்பது, அவர்களுக்கு என்ன தண்டனை? ஏன்னா கூலிப்படைகளோட தொடர்பு இருக்கிற அனைத்து காவல்துறைகள், நான் எல்லா காவல்துறையும் சொல்ல விரும்பல, எழுபது விழுக்காடு காவல்துறைங்க நல்லா இருக்கிறாங்க, ஒரு முப்பது விழுக்காடு நிச்சயமாக அவர்கள் கூலிப்படைகளோடு தொடர்பு உள்ளவர்களாகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும். அப்படி இருக்கிற போது இந்த மக்களுக்கு எப்படி ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு வழங்க முடியும்? ஆக நீங்கள் உருவாக்க போகிற இந்த சட்டம் புதுசு புதுசா எதை எதை செய்யறீங்க. ஆனா எங்களுடைய இனங்கள் இப்போ இன்னைக்கும் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விளிம்பு நிலை கொள்கை எல்லாம் எதுவும் மாறுற மாதிரி இல்ல, மாறும் விட மாட்டீங்க. ஆனால் உங்களையும் காப்பாத்திக்கிறது எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு தான் பாதுகாப்புக்காக நாங்க சொல்றோம். உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவாவது இந்த கூலிப்படைகளை ஒழிப்பதற்கு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுங்க. அந்த சட்டத்துல காவல்துறை இப்போ டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச் இருக்குது, சிபிசிஐடி இருக்குது, அதுலெல்லாம் ஒரு தனி விங்க உருவாக்குங்க. இந்த கூலிப்படைகளோட எவ்வளவு எவ்வளவு யார் யார் தொடர்பு இருக்கிறது, காவல்துறை உட்பட யார் யார் தொடர்புல இருக்கிறீங்க, அதனுடைய சிறையில் இருக்கிற செல்போனுங்க யார்கிட்ட பேசுறாங்க, எல்லாம் ஒரு கொலை நடந்த பிறகு மட்டும்தானே வந்து அவர் கூட பேசினாரு, இவர் கூட பேசினார். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
மக்கள் மேல் ஒரு அக்கறையற்ற தன்மையா இருக்குது. இது ஒரு சமூக அக்கறை வாய்ந்த ஒரு பிரச்சனையா நீங்க கையில் எடுக்கிறதா தெரியல. ஒரு சட்ட ஒழுங்கு சிறையில இருக்கிறவங்க எல்லாம் எல்லாரும் தொடர்பு கொண்டு அவரோட பேசினாரு, இவரோட பேசினாரு, இவ்வளவு டிரான்சாக்சன் ஆச்சு. ஆக அத்தனை பிரச்சனையும் இந்த பாமர மக்களை ஏமாற்றுவதாக இருக்கிறது தோழர்களே. சோ இதற்கான ஒரு வலிமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை நாம் கேட்டுக்கிறோம். அதே நேரத்துல ஒரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து, நாம எல்லாரும் ஆம்ஸ்ட்ராங் தான் இங்க. ஆம்ஸ்ட்ராங் இங்க எல்லாம் பல ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை ஒழிச்சிட்டா அது முடிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. ஒரு மனிதனை கொன்று விடலாம், அவனுடைய கோட்பாட்டை ஒருபோதும் கொல்ல முடியாது என்பது ஆபிரகாம் லிங்கன் சொன்னது. என்ன? அதனால ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை உருவாய கொன்னுட்டா மத்ததெல்லாம் கொண்டு ஆயிரம் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்கள் இந்த மண்ணிலே மக்கள் நலனுக்காக உருவெடுத்து கொண்டே இருப்பாங்க.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.